தைப்பூச திருநாளன்றுதான் உலகம் படைக்கப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாளில்தான் முருகன் தன்னுடைய தாய் பராசக்தியிடம் ஞானவேல் வாங்கியதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அகத்தியருக்கு முருகப்பெருமான் தமிழை கற்பித்ததும் சிதம்பரம் நடராஜர் பிரம்மா விஷ்ணு போன்றிய தெய்வங்களுக்கு காட்சி கொடுத்ததும் தைப்பூச திருநாளில்தான் என்று புராணங்கள் கூறுகின்றன. அத்தகைய சிறப்பு வாய்ந்த தைப்பூச தினம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருப்பதால் இன்றைய தினத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு அலகு குத்தி பால்குடம் எடுத்து வழிபடுகிறார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நாள் என்று அதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். முருகப்பெருமானுக்கு இந்த நாள் மிகவும் உகந்த நாளாக கருதப்படுவதால் முருக பக்தர்கள் பலர் இன்று விரதம் இருந்து காவடி எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். இருபத்தேழு நட்சத்திர மண்டலங்களில் எட்டாவது நட்சத்திரமாக பூசம் நட்சத்திரம் வருகிறது. அதனால் தை மாசத்தில் பூச நட்சத்திரம் வருகின்ற தினம் முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. தைப்பூசத்தன்று முருகன் கோவில்களில் பக்தர்கள் காவடி செலுத்துதல், பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுகிறார்கள். இந்த நாட்களில் அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் மலேசியா, சிங்கப்பூர் என உலகின் பல்வேறு நாடுகளிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூச திருநாளில்தான் உலகத்தில் முதல் முறையாக நீர் தோன்றியதாக தேவி புராணம் கூறுகிறது. மேலும் அதிலிருந்துதான் பூஞ்சை, புல், கால்நடைகள் மற்றும் மனித உயிர்கள் தோன்றியதாக புராணங்களும் சாஸ்திரங்களும் கூறுகின்றன. அதேபோல் தைப்பூச நாளில்தான் முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்தார். அதனால் தான் தந்தைக்கு பாடம் சொன்ன முருகன் என்ற பெயரே வந்தது. அகத்தியருக்கு முருகப்பெருமான் தமிழ் மொழியை கற்பித்ததும் சிதம்பரம் நடராஜர், பிரம்மா, விஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கு காட்சி கொடுத்ததும் தைப்பூச திருநாளில்தான் என்று புராணங்கள் கூறுகின்றன. சூரபத்ம சகோதரர்கள் சிவபெருமானிடம் வாங்கிய அளவற்ற வரத்தின் காரணமாக தேவர்களை சிறைப்பிடித்து கொடுமை செய்தார்கள். அதனால் தேவர்கள் மறைந்து வாழும் நிலை ஏற்பட்டதை அடுத்து தங்களை அசுரர்களிடமிருந்து காக்கும்படி சிவனிடம் வேண்டினர். அசுரர்களை அழிப்பதற்காக சிவபெருமான் தன் நெற்றி கண்ணில் இருந்து ஆறு தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த ஆறு தீப்பிழம்புகளும் ஆறு குழந்தைகளாக உருமாறி கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். கார்த்திகை பெண்கள் ஆறு குழந்தைகளுக்கும் அனைத்து பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தனர். பின்னர் ஒரு நாள் அன்னை பார்வதி தேவி ஆறு புத்திரர்களையும் ஒன்றாக அணைக்க ஆறு பேரும் இணைந்து ஒருவராக மாறினர். ஆறு குழந்தைகளின் சக்தியும் ஆற்றலும் அறிவும் ஒன்றாகிய முருகனுக்கு அன்னை பார்வதி தேவி இந்த நாளில்தான் ஞான வேலை கொடுத்ததாக ஐதீகம். அந்த ஞான வேலை கொண்டே கந்த சஷ்டி தினத்தன்று முருகப்பெருமான் அசுரர்களை வதம் செய்து தேவர்களை காத்தருளினார். அன்னை பார்வதி தேவி பழனி மலையில்தான் முருகனிடம் ஞான வேலையை வழங்கியதன் காரணத்தால் தைப்பூச விழா மற்ற முருகன் கோயில்களை காட்டிலும் பழனியில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு சிறப்பான இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபட்டால் முருகனுடைய பூரண அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அனைவரும் தைப்பூச திருநாளன்று முருகனை கும்பிட்டு வழிபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.